தாய் உள்ளம் கொண்டு நாங்கள் பெரிதும் நேசிக்கிற எனது நாம் தமிழர் புலிகளுக்கும் எம் இன உறவுகளுக்கும் புரட்சிகர வணக்கம். அரசியல் என்ற எண்ணம் இல்லாதவன் மனிதனாகவே இருக்க முடியாது என்கிறார் மகாத்மா காந்தியடிகள். அரசியலை நீங்கள் தவிர்க்கலாம், ஆனால் அரசியல் உங்களை ஒருபோதும் தவிர்க்காது என்கிறார் அரிஸ்டாட்டில். அரசியலை நீங்கள் தவிர்ப்பீர்களானால் அரசியலை நீங்கள் தவிர்ப்பீர்களானால் உங்களால் தவிர்க்கப்பட வேண்டியவர்கள் உங்களை ஆள்வார்கள் என்று சொல்றார் அறிஞர் பிளாட்டோ. இப்படிப்பட்ட அரசியல் அதிகாரங்களுக்காக பல லட்ச கோடி ரூபாய் பல்லாயிரக்கணக்கான காசுகளை இறைத்து இந்த கட்சிகள் உங்களிடம் வாக்கு கேட்டு வருகிறது. எதற்காக? ஒரே ஒரு காரணம்தான், அரசியல் அதிகாரம்தான். அதைத்தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்லுகிறார்கள், அதிகாரம் மிக வலிமையானது என்று சொல்றார். ஏன் இந்த அதிகாரம் மிக வலிமையானது? ஆப்ரஹாம் லிங்கன் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லுகிறார், என் அன்பிற்குரிய உடன் பிறந்தார்களே, உங்கள் கையில் இருக்கிற அந்த ஒத்தை ஓட்டு, ஒரே ஒரு ஒரு மை போட்டு அப்படி வைக்கிறீங்களா, அந்த ஒரு ஓட்டு, அந்த ஒரு ஓட்டு துப்பாக்கியிலிருந்து வெளிப்படுகிற தோட்டாவை விட வலிமையானது என்று சொல்றார். எப்படி துப்பாக்கியிலிருந்து ஒரு தோட்டா வெளியே வந்தா ஒரு மனுஷன் உயிரை வாங்கி விடுமோ, அதுபோல நீங்கள் போடுகிற ஒரு ஓட்டு ஒரு ஓட்டு உங்கள் தலையெழுத்தையே மாற்றிவிடும் என்கிறார் ஆப்ரஹாம் லிங்கன் அவர்கள். ஆனால் இது எல்லாம் தெரியாத என் மக்கள் ஐம்பது வருடமாக வெறும் ரெண்டாயிரம் ஆயிரத்துக்கு உங்கள் ஓட்டை வைக்கிறீர்கள். அந்த ஓட்டை காசு கொடுத்து வாங்குகிற திமுக, அந்த திமுகவை ஆரம்பித்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் சொன்னார்கள், தங்கத்தை யாராவது தவிட்டிற்கு விற்பார்களா என்று சொன்னார். தங்கத்தோடு ஒப்பிடுகிற அளவிற்கு உங்கள் ஓட்டு வலிமையானது. ஏன் இது என் மக்களுக்கு புரிய மாட்டேங்குது? ஏன்? அடிப்படை கல்வி, அடிப்படை கல்வி கூட ஒழுங்காக கற்பிக்கப்படாத ஒரு சமூகம் முன்னேறவே முன்னேறாது. அதைத்தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கற்பி என்று முதலில் சொன்னார். அவர் நினைச்சிருந்தா சொல்லியிருக்கலாம், முதலில் புரட்சி செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கலாம், அப்புறம் ஒன்று சேருங்கள், இல்லை ஒன்று சேருங்கள் புரட்சி செய்யுங்கள் என்று சொல்லலாம். அவர் அதெல்லாம் சொல்ல, ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், முதல்ல கற்பி, முதல்ல சொல்லிக் கொடு, அவனுக்கு முதல்ல சொல்லிக் கொடு, அரசியல்லாம் என்ன என்று சொல்லிக் கொடுன்னு. அரசியலை சொல்லிக் கொடு, பிறகு அவனே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குவான்ற. அப்புறம் அவர்களை ஒன்று சேருங்கள், பிறகு புரட்சி செய்யுங்கள் என்றார். எஜுகேட், ஆர்கனைஸ், தென் அஜிடேட் என்று சொன்னார். ஏன் உங்கள் பிள்ளைகள் இதே கூட்டத்தை இதே கூட்டத்தை இதை போடுறதுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் செலவாயிருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த கூட்டத்தை இந்த கூட்டத்தை நான் அந்த மெயின் ரோட்ல போட்டு வச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்க, ஏகப்பட்ட ஓட்டுகள் வாங்கியிருக்கலாம். மக்கள் நாங்கள் பேசுறதை கேட்பார்கள். ஆனால் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் அதை விரும்பல. ஏன்? என்னிடம் சொன்னார்கள் ஒரு வார்த்தை, மெயின் ரோடு வரைக்கும் வந்து வாக்கு கேட்குறாங்க. அந்த மெயின் ரோடு, அந்த ஓட்டுல, அந்த ரோட்ல கூட்டம் போடுறாங்க. ஆனால் அதை தாண்டி வந்தீங்கன்னா ஆதி தமிழ்குடி மக்கள், நம் மக்கள் வசிக்கிற பகுதி இருக்கு, அங்க யாருமே வந்து ஓட்டும் கேட்க மாட்டேன். வந்தா வாகனம் வரும், துண்டறிக்கை எடுத்துட்டு வந்து எல்லாம் ஓட்டு கேட்டு போயிட்டே இருப்பான் தான் சொல்றான். ஆனா உள்ள வந்து ஒரு பொதுக்கூட்டம் போட்டு என் மக்களுக்கு அரசியலை யாருமே இது வரைக்கும் கற்பிச்சதில்லைன்னு சொல்றாங்க. ஏன்? ஏனென்றால் ஒரே ஒரு காரணம் தான், அவங்ககிட்ட பேச எந்த கொள்கையும் கிடையாது, எந்த அரசியலும் கிடையாது. அரசியல்னா நீங்க ரொம்ப பெருசா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, அரசியல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறக்கிறது என்கிறார் மகாத்மா காந்தி. ரொம்ப எளிமையா சொல்லி தரேன் பாருங்க. அதிமுக ஆட்சியில ஐயாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி செலவழிச்சு, ஐயாயிரம் கோடி ஐநூறுரூவா ஐநூறு கோடின்னு நினைக்கிறேன், இவர்கள் செலவழிச்சு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. என்ன? வெயில் காலமாச்சுன்னா தண்ணி தாக எடுக்கும், தண்ணி தாக எடுக்கும். அப்ப அந்த தண்ணி பஞ்சத்தை தீக்கணும், தண்ணி பயன்படும். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கடல் நீரை சுத்திகரித்து நாங்கள் குடிநீராக கொடுக்குறோம், கடல் நீரை சுத்திகரித்து நாங்கள் குடிநீராக கொடுக்குறோம்னா நம்ம மக்கள் எல்லாம் ஆஹா ஆகச்சிறந்த திட்டம், சூப்பரான திட்டம், இங்க பாருங்க சென்னையுடைய தாகத்தை இவர்கள் தீர்த்துட்டாங்க அப்படின்னாங்க. தமிழ்நாட்டுடைய தாகமே இனி தீந்துரும், கடல் நீரை சுத்திகரித்து குடிநீராக கொடுத்துருவான்னாங்க. ஆனால் நீங்கள் ஒன்று யோசிச்சு பார்த்தீங்களா? நீங்க அந்த பொட்டி கடையில வாங்கி குடிக்கிற பத்து ரூபா ஜூஸ் இருக்குல்ல, பத்து ரூபா juice, Maaza, Mirinda, Coca Cola, seven Up, Bovonto, நீங்கள் குடிக்கிற அக்வாஃபினா, கின்லே போன்ற எல்லா தனியார் முதலாளிகளும் கடல் நீரை சுத்திகரித்து தான் பயன்படுத்துறானா? அந்த கேள்வி எழுப்பியது உண்டா? யாராவது கேட்டது உண்டா? மக்கள் நாங்கள் மக்கள் நாங்கள் கடல் நீரை சுத்திகரித்து குடிநீராக குடிக்க வேண்டும். ஆனால் இந்த தனியார் முதலாளிகள் ஆத்துல இருந்தும் குளத்துல இருந்தும் ஏரியில இருந்தும் தண்ணி எடுக்கிறான். ஏன் அவங்கிட்ட சொல்ல வேண்டியதானே, இங்க தண்ணி பஞ்சம் இருக்கு, மக்கள் குடிக்கணும், தண்ணி வேணும், அதனால் நீ கடல் நீரை சுத்திகரிச்சு உன்னுடைய பானங்களை, குளிர் பானங்களை தயாரிச்சுக்கன்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் சொல்ல? இவ்வளவுதான் அரசியல். ஏன் சொல்ல மாட்டான் தெரியுங்களா? கடல் நீரை சுத்திகரிச்சு நீங்கள் குடிநீராகவோ இல்லை அதை வச்சு குளிர்பானங்கள் கொக்கோ கோலா, மிரண்டா இதெல்லாம் தயாரிச்சிங்கன்னா அது அவ்வளோவா டேஸ்டாக இருக்காது. சுவை இருந்தால் தான் நம்ம ஆள் வாங்கி குடிப்பான். சுவையே இல்லாத போது அவன் என்ன பண்ணுவான், ஆற்று தண்ணி ஓடை தண்ணியை தான் எடுப்பான். ஆனால் இந்த அரசாங்கம் மக்களை மக்களை கடல் நீரை குடிநீராக மாற்றி குடியுங்கள் என்று சொல்லும். ஆனால் தனியார் முதலாளிகளிடம் நீங்கள் கடல் நீரை குடிநீராக மாற்றி பயன்படுத்திக்கிங்கன்னு சொல்லாது. ஏன்? அந்த தனியார் முதலாளிகிட்ட இருந்தா காசு வாங்கி உங்களுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்குறான். இவ்வளவுதான் அரசியல். மிக நுட்பமாக மிக நுட்பமாக நம்மளை ஏமாற்றுவார்கள். ஐயா நம்மாழ்வார் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த அரசாங்கம் நம்மளை ஏமாத்துறதுக்கு ஒரு அஞ்சு வித்தை வச்சிருப்பான்றார். ஒன்னே சினிமா பார்க்க சொல்லுவான், ரெண்டாவது சரக்கு கடையை திறந்து வச்சிருப்பான், மூணாவது பல்கலைக்கழகங்கள் பள்ளிக்கூடங்களை திறந்து வச்சிருப்பான், அதற்கப்புறம் சே பசுமை புரட்சின்னு செயற்கை உரங்களை போட்டு வேளாண்மையை நம்ம பெருக்கிடலாம், எல்லாம் சீக்கிரமா சோறு தின்னலாம், மூணு மாசத்துல விளைஞ்சிரும்னு. இதுல நீங்க நுட்பமா கவனிக்கணும். அறிவை சொல்லி கொடுக்கிற இடம் தான் பல்கலைக்கழகங்களும் பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள்லாம். ஆனா ஐயா நம்மாழ்வார் அவர்கள் இந்த அரசாங்கம் பள்ளிக்கூடங்கள் பல்கலைக்கழகங்களில் கூட நம்மளை மதி மதி இழந்தவர்களாக அறிவு கெட்டவர்களாகவே வைத்திருக்குன்றார். இது எப்படி தெரியும்ல?
மதிய சத்துணவு திட்டம்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தானா? நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். மதிய சத்துணவு திட்டம் எதுக்கு வந்தது? பள்ளிக்கூடங்களில் பிள்ளைகளுக்கு எதற்கு சோறு போட்டார்கள்? ஐயா காமராஜர் சுதந்திரம் பெற்றாச்சு, பிள்ளைங்க படிக்கணும், பள்ளிக்கூடங்களை கட்டியாச்சு. ஆனா ஒருத்தனும் வந்து படிக்கல. என்ன இவங்க ஒருத்தனும் வந்து படிக்கல நம்ம தான் ஐயா எல்லாம் வறுமையா, பசி, பட்டினி, பஞ்சம், அதனால என்ன பண்றான், பசங்களை வேலைக்கு அனுப்பிச்சிடுறான் ஐயா, அதுங்களாம் வேலைக்கு போய் நாலு காசு சம்பாதிக்குது இதை சொல்லிட்டேன். இவரே காரில் வரார், காரில் வந்து அந்த மாதிரி ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கேட்டுக்கிட்டே நிற்கிறார். அப்போ ஒரு சின்ன பிள்ளை அங்கே ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கு. ஏ இங்கே வாப்பா, ஏ இங்கே வாங்குற அப்படி, என்ன அப்படி, நான் பள்ளிக்கூடம் போலையா அப்படி, பள்ளிக்கூடம் போனால் நீ ஏன் கஞ்சி ஊற்றுவ? அந்த சின்ன பிள்ளை, இது ஒரு முதலமைச்சர்னே தெரியல, பள்ளிக்கூடம் போனால் நீ ஏன் கஞ்சி ஊற்றுவேன்ற. தலைவர் தலைவர் ஆடி போயிட்டார். சி சுப்பிரமணியத்திட்ட இருந்து என்ன இந்த பிள்ளை இப்படி கேட்குது? ஆமா ஐயா, பசி பட்டினி இருக்கியா, அதனால வேலைக்கு போயிருதுங்க பிள்ளைங்க, படிக்க வர மாட்டேன். சரி பள்ளிக்கூடத்தில் சோறு போடு, பிள்ளைங்க வந்து படிக்கட்டும் அப்படின்றான். அவர் சொல்ற, ஏங்க நிதி எங்க இருக்கு உங்களுக்கு சோறு போட? அப்ப நம்ம ஐயா தாத்தா காமராஜர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், நான் பிச்சை எடுத்தாவது என் பிள்ளைகளை படிக்க வைக்கிறேன், நீ போய் வேலையை தொடங்குங்கிற, நான் பிச்சை எடுத்தாவது காசு கொண்டு வந்து கொடுக்குறேங்கிறேன். அப்படி திட்டங்கள் வந்தது. அப்ப இதுல நீங்க ஒண்ணு கவனிக்கணும். இப்போ ஐயா காமராஜர் மாதிரியே ஐயா காமராஜர் மாதிரியே ஐயா ஸ்டாலின் பேரும் இந்த திராவிட மாடல் ஆட்சி நிலைச்சு நிக்கன்ட்டு இப்ப காலில் சோறு போறான். இவன் எவ்வளவு பெரிய முட்டாளா இருப்பான்னு பாத்துக்க. மதிய சத்துணவு திட்டம் ஏன் வந்தது? வறுமையினால் வந்தது. பிள்ளைகள் ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாமல் பெத்தவனு பிள்ளையும் சேர்ந்து போய் கஷ்டப்படணும், அதனால ஒருவேளை சோறு போட்டா புள்ள வந்து படிப்பான்னு சொல்லி தான் அவன் மதிய சத்துணவு திட்டமே போட்டான். அப்ப எதனால வந்தது? வறுமையினால வந்தது. ஒருவேளை ஐயா காமராஜர் இப்ப இருந்திருந்தானா என்னடா பண்ற, காலையிலையும் சோறு சாப்பிட்றீங்க மதியம் சோறு சாப்பிட்றீங்கன்னா ரெண்டு வேளை சோத்துக்கும் பிள்ளை வழி இல்லாம போயிட்டானான்னு கேட்பாரு. உங்களுக்கு புரியுதா? வறுமையில் வந்த ஒரு திட்டம். ஐம்பது வருடம் கழிச்சு நீ பள்ளிக்கூடங்கள்ல சோறே போடல என்ற நிலையை கொண்டு வந்தாதான் இந்த தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்தது என்று அர்த்தம். கேட்கறவனுக்கெல்லாம் வியப்பா இருக்கும், என்னடா பள்ளிக்கூடத்துல சோறு போடக்கூடாதுன்றீங்க, நீங்களாம் யாருங்கடா? நீ உண்மையிலே சிந்திச்சு பாரு, வறுமையினாலதான் ஒரு திட்டம் வந்திருக்கு. ஐம்பது வருடங்கள்ல ஆத்தாளு அப்பனும் சரியான வேலைக்கு போய் சம்பாரிச்சு தன்னுடைய ரெண்டு பிள்ளைக்கு அரஜான் வயிற்றை கூட நொப்ப முடியலன்னா இது என்ன வளர்ச்சின்னு சொல்லு. ரொம்ப இன்னும் எளிமையா உங்களுக்கு புரியணும்னா, எங்க பெத்தவங்க உங்களை கேட்குறோம், ரெண்டு புள்ள தானே பெற்றிருப்பேன், ரெண்டு புள்ள மூணு புள்ள இல்லை ஒரு புள்ள தான் சில பேருக்குலாம் இருந்திருக்கும். ஒன்னே ஒன்றை கேட்குறேன் உங்ககிட்ட, அரஜான் வயிறு தானே எனக்கு, அரஜான் வயிறு தானே, அந்த அரஜான் வயிறுக்கு சோத்தை போட்டு கூட நீ பள்ளிக்கூடம் அனுப்ப முடியலன்னா இது என்ன வளர்ச்சி என்று சொல்லுது. நீ காலையும் சோறு போடுறேங்கிற, அதுவும் அது பேர் உப்புமா கேசரி கிச்சடின்னு என்ன கருமத்தையே போடுற. அந்த பிள்ளைலாம் சொல்லு சோத்துல ஒரே புழுவா இருக்கு, முட்டை அரை வேக்காடா இருக்குன்னு. இது உங்களுக்கு வளர்ச்சின்னு இவர்கள் கட்டமைப்பார்கள். காலை சத்துணவு திட்டம் வளர்ச்சின்னுவா, மதிய சத்து மதிய சத்துணவு திட்டம் வறுமையில் இருக்கும்போது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அது வளர்ச்சி தான். ஆனால் அதே ஐம்பது ஆண்டு கழிச்சோம், ஐம்பத்தஞ்சு ஆண்டு கழிச்சோம் பள்ளிக்கூடங்களில் சோறு போட்டானா அது எப்படி வளர்ச்சி? பள்ளிக்கூடங்கள் பல்கலைக்கழகங்கள் உங்களுக்கு கல்வியை கற்றுத்தரணுமே தவிர சோறு போடக்கூடாது.
ஆனால் உங்களை நம்ப வச்சிருக்காங்க. இலவச சைக்கிள் கொடுக்குறோன்னு. இலவச சைக்கிள் கொடுக்கிற இவர்கள் கிராமத்திலிருந்து பிள்ளைகள் வந்து எளிதாக படிப்பார்கள். கிராமத்திலிருந்து பிள்ளைகள் எளிதாக வெளியே வந்து விட்டால் கிராமத்து மக்கள் எப்படி எளிய எளிமையாக வெளியே வருவார்கள்? அதுக்கு என்ன பண்ணணும்? நீ ரோடு போடணும், பேருந்து விடணும். அதை மறைச்சிருவான். கேட்டா பிள்ளைகளுக்கு சைக்கிள் தரோன்னு. உங்களை மிக நுட்பமாக இவர்கள் ஏமாத்துவார்கள். கூவத்துக்கு கூவத்தை சுத்தம் பண்றேன்னா ஐயா கலைஞர் காசு ஒதுக்குனார். அதுக்கப்புறம் ஐயா ஸ்டாலின் வந்தும் காசு ஒதுக்குனார். அதுக்கப்புறம் இப்போ அடுத்து உதயநிதி ஸ்டாலின் ரெடி பண்றாங்க, அவர்கள் வந்தாலும் இவன் காசு ஒதுக்குவான். நீங்கள் பாருங்க, தொடர்ச்சியாக கூவத்தை சுத்தம் படுத்துறோம் சுத்தம் படுத்துறோம்னு காசு ஒதுக்குவாங்க. நம்ம ஒரு கேள்வி கேட்போம், இவங்க சுத்தம் படுத்தி நாங்கள் படகுலாம் விட போறோம்னாங்க. ஒரே ஒரு கேள்வி, அதே கூவத்தில் ஐயா ஸ்டாலின் போய் குளிப்பாரா, இல்ல உதயநிதி ஸ்டாலின் போய் குளிப்பாரா, இல்ல அவர் பிள்ளை இன்பநிதி இன்பநிதி போய் குளிப்பாரா? ஆனா உன்னை நம்ப வைக்கிறான் பாத்தியா? மிக மதி நுட்பமாக இவர்கள் நம்ப வைப்பார்கள். ஜார்ஜ் பெர்னாட் பெர்னாட் ஷா சொல்லுகிறார், உண்மையை சொல்லுவதற்கு இருபது வழிகள் இருக்கும், பொய் சொல்றதுக்கு ஒரே ஒரு வழி இருக்கும். ஆனால் இந்த அரசாங்கம் பொய் சொல்வதற்கான வழியை தேர்ந்தெடுக்கும். ஏன்? பொய் சொல்வது அரசாங்கத்தின் இயல்பு என்கிறார். அவன் உன்னை அப்படியே நம்ப வைப்பான். இவர்கள் வீடு தேடி மருத்துவம்னா, ஆனா மருத்துவத்தை சரியாக தரக்கூடிய மருத்துவமனையிலே குறைவான மருத்துவர்கள் தான் இருப்பார்கள். மருந்து குறைவாக தான் இருக்கும், நீங்கள் நம்ப மாட்டீர்கள். இவர்கள் பாராசிட்டாமல், ரேடியன் ஹைட்ராக்சைடு, ஒரு விட்டமின் பி காம்ப்ளெக்ஸு, ஒரு அயன் மாத்திரை, இந்த நாலு மாத்திரை தலைவலி என்று போன என் நண்பனுக்கு கொடுத்தாங்க காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனையில். ஆனால் அதே அதே நண்பனின் தந்தைக்கு கேன்சர் என்று புற்றுநோய் மருத்துவமனைக்கு போகும்போது இவர்கள் அதே நாலு மாத்திரையை கொடுத்தாங்க. இப்ப சொல்லுங்க, இவர் இதுதான் இவர்களுடைய அதிகபட்ச மருத்துவம். ரொம்ப எளிமையா ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப ஐயா மு க அழகிரி இருக்காருல்ல, அவருடைய மகன் துரை தயாநிதி, அவருக்கு மூளையில ஏதோ பிரச்சனை, அதனால இங்க வந்து வேலூர் சிஎம்சியில படுத்திருக்காரு. நம்ம ஒரு கேள்வி கேட்போம், இது திராவிட மாடல் ஆட்சி, சிறப்பான ஆட்சி, உங்க தங்க தளபதி ஆட்சி, தன்மான தளபதி ஆட்சி, இவ்வளவு நல்ல ஆட்சி இருக்கும் போது ஏன் உன் பிள்ளைய எடுத்துட்டு போய் பிரைவேட்ல சேர்த்து அரசாங்க மருத்துவமனையில படுக்க வேண்டியதானே? ஜெயலலிதா ஆளும் போதே ஜெயலலிதா அரசு மருத்துவமனையில படுக்கல. காரணம், படுத்தா அவர்கள் இவங்க சாவடிக்கிறதுக்குள்ள நானே செத்து போயிடுவேன்னு அவங்களுக்கு தெரியும். ஐயா கருணாநிதி அரசு மருத்துவமனையில் இத்தனை வருடமாக ஆட்சி செய்து கூட அரசு மருத்துவமனை நம்பி வந்து படுக்கல. ஏன்? வசதி இல்லை. எங்க காஞ்சிபுரம் அரசு மரு அரசு தலைமை மருத்துவமனையில ஒரு மாப்பு நட்டு வச்சிருக்கான். அந்த மாப்பு அது துடைக்கிறதுக்கு இருக்கும். அந்த அம்மா அந்த அம்மா செவுத்துல சாட்சி வச்சுட்டு போயிட்டு இருக்கு. ஒரு அம்மா குளுக்கோஸ் மாட்டுறதுக்கு அந்த ஸ்டாண்ட் இல்லைன்னு கையில பிடிச்சிருக்காங்க. சரி, எது கையில பிடிக்குமேன்னு நம்ம ஆளுங்க தான் ரொம்ப அறிவாளி இல்லை, அதில் மாட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. நம்ம பத்திரிகையாளர் பார்த்தா கண்டென்ட் கிடைச்சிருச்சுன்னு போட்டு எடுத்து போட்டான், அரசு தலைமை மருத்துவமனையில் போதிய வசதிகள் இல்லை அப்படின்ட்டு.
நம்ம வசதி பத்தலன்னு சொல்லுவோம். இவர்கள் நம்மளை எப்படி ஏமாத்துவாங்கன்னா, பாரு நீயா நானால வடக்கன்னு சொல்கிறான், அங்கெல்லாம் வந்து ஆம்புலன்ஸ் சேவையே இல்லைங்க. திடீர்னு நீங்கள் கீழே விழுந்துட்டீங்கன்னா யாராவது ஒருத்தவங்க தான் அவங்களை தூக்கிட்டு ஓடணும். மருத்துவமனையும் ரொம்ப தூரத்தில் இருக்கும். இவன் என்னன்னா, நம்ம சோறு சாப்பிடுவோம், நம்ம நாலு பேர் இங்கே சோறு சாப்பிடல சோறு பத்தலன்னுவோம். அவன் சோறே இல்லாதவனை கூப்பிட்டு வந்து நமக்கு உதாரணம் காட்டுவான். பாரு அவன் சோறே இல்லாமல் இருக்கான், நீ சோறு சோறுங்கிற, உனக்கு இவ்வளோ சோறு இருக்கேன்னுவான். ஆனால் அங்கே ஒருத்தன் தான் சோறு இல்லாமல் இருக்கான், இங்கே நாலு பேருக்கு சோறு தேவை, ஆனால் இங்கே ஒரு ஆள் சோறு தான் இருக்கு. இப்படி ஏமாத்துவான் அவங்கள. நீங்களா காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனை, ஓமந்தூர் அரசு மருத்துவமனை, ஸ்டான்லி மருத்துவமனை, சென்னையில் இருக்கிற எந்த அரசு மருத்துவமனை எடுத்தாலும் உனக்கு இதயத்தில் ஸ்டென்ட் வைக்க மாட்டான். இது உண்மை, இது சத்தியம். என் நண்பனுடைய அப்பா கூட்டிட்டு போயிட்டு அவங்க பரிசோதனைலாம் முடிச்சுட்டு ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க, எப்பா இந்த மாதிரிப்பா பிரச்சனை, இதயத்தில் ஸ்டென்ட்டு வைக்கணும், அறுவை சிகிச்சை பண்ணி வைப்பாங்க, நீங்கள் என்ன பண்ணுங்க வெளியே கூட்டிட்டு போயிடுங்கன்ட்டாங்க. வெளியே கூட்டிட்டு போய் பார்த்துங்க அஞ்சு லட்சம் ஆகுன்ட்டாங்க. இப்போ ஊரடிச்சு ஒலையில போட்டவன், எச்ச சோறை எடுத்து தின்னவன், மானம் இல்லாத திமுக காரன் அதிமுக காரன் இவன் எல்லாம் அரசு மருத்துவமனையை விட்டுட்டு தனியார் மருத்துவமனையில பார்த்துருவான். ஆனா ஏழைகள் நாங்கள் அஞ்சு லட்சத்துக்கு எங்க போவோம்? அது இதய துடிப்பு ரொம்ப குறைவா, ஹார்ட் பீட் ரொம்ப லோவா இருக்கும்போது ஹார்ட் அட்டாக் வந்துடும். பத்து இருபது தான் இருக்குமே, இசிஜி ஸ்கிரீன்ல பார்த்தா அவ்வளவுதான் தெரியும். ஆனாலும் அரசு தலைமை மருத்துவமனை அதே காஞ்சிபுரத்துல ஒரு வார்த்தை சொல்லுவான், இங்க பார்க்க முடியாதுங்க, வசதி பத்தல, நீங்க செங்கல்பட்டுக்கு தூக்கிட்டு ஓடினுங்கன்னு. செங்கல்பட்டு இங்க இருந்து ரொம்ப தூரம், ஆனா சுடுகாடு இங்க இருந்து ரொம்ப கிட்டதான். இப்படி திருப்புனா நீ இங்கே படுத்துக்கப்பான்னு சொல்லிடலாம். உண்மை. நீங்க நினைக்கிறீர்கள் ஏதோ உங்களுக்கு இங்க இந்த சாலைகள் ஏதோ ஓரளவு சரியா இருக்கு, இந்த ம இந்த கால்வாயெல்லாம் இருக்கு, இதனால் நம்ம இருக்கிற பகுதின்னு நினைக்கிறீங்க. ஒரு கிராமத்துக்கு என்ன கூட்டு போய் பேச வைக்கிறாங்க, தெருவிளக்கே இல்லை, சாலையே கிடையாது. அங்க தார் ரோடு போட்டு அதை ஜேசிபியில சுரண்டி விட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கு. பேருந்து வசதியே கிடையாது. அவர்கள் என்கிட்ட சொன்னது, தம்பி என்னப்பா காலைல ஒரு பஸ் வரும்பா, மதியம் ஒரு பஸ் வரும், அதை விட்டா நைட்டு ஒரு ரெண்டு பஸ் ஒரு எட்டு மணிக்கு மேலே, அக்கா அதுக்கு நடுவில் எதனா ஒன்றா ஆட்டோ வச்சு தான்ப்பா போய்க்கணும். ஆனாலும் அந்த மக்கள் தொடர்ச்சியாக திமுக அதிமுக தான் வாக்கு செலுத்தியிருக்காங்க. பார்த்தல, உனக்கு தெரியுது, உனக்கு தெரியுது, உனக்கு எந்த வசதியுமே இல்லைன்னு தெரியுது, உனக்கு சரியான சாலை இல்லைன்னு தெரியுது, ஊழல் லஞ்சம் இருக்குன்னு தெரியுது, கால்வாய் அமைப்பு இல்லைன்னு தெரியுது, மழைநீர் வடிகால் இல்லைன்னு தெரியுது, சரியான மருத்துவ பராமரிப்பு இல்லைன்னு தெரியுது, சரியான கல்வி முறை இல்லைன்னு தெரியுது, பிள்ளைகளை வெளியில போய் படிக்க வைக்கணும்னா பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் செலவாகும்னு தெரியுது. ஆனா நீ ஒரு நேர்மையான அரசியல்வாதியை எதிர்பார்க்கிற, எப்படி வரும்? நீ ஓட்டு காசு வாங்குற, நீயே யோகியம், நீயே யோகியம் இல்லை, முதல்ல நீயே அயோக்கியம், நீயே ஃப்ராடு, நீயே ஃபோர் டுவெண்ட்டி. உன்னுடைய ஜனநாயக உரிமையான உங்கள் தலையெழுத்தை மாட்டக்கூடிய ஓட்டை நீங்கள் காசு வாங்கிட்டு விற்கிறீங்க. நீயே அயோக்கியனா இருக்கும்போது உன்னை ஆளுகிற ஒருவன் எப்படி சிறந்தவனாக வருவான்? அதை யோசிச்சு பார்த்தீங்களா? நீதி நேர்மை நியாயம் பேசுற முதல் நீ நேர்மையா இருக்கியா? வெறும் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உங்கள் ஓட்டை விற்கிறீர்கள். என் அன்பிற்குரிய உடன் பிறந்தாளுகளே, ஒரு டெஸ்ட், ஒரு எம்ஆர்ஐ எம்ஆர்ஐ போன்ற ஸ்கேன்லாம் இருக்கும்போது பெட் ஸ்கேன்னு ஒன்று இருக்குது, கேன்சரை டிடெக்ட் பண்ணுறது. அந்த ஒரு ஸ்கேன் நீங்கள் அந்த நோயாளிக்கு எடுக்கணும்னா பதினாலாயிரம் ரூபாய் நீங்கள் செலவழிக்கணும். ஒரு ஸ்கேனின் விலை பதினாலாயிரம் ரூபாய். ஆனால் என் மக்கள் கேவலம் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாக்க வைக்கிறீங்க. இவனுங்க எவ்வளவு நுட்பமாக இருப்பாங்கன்னா, எலெக்ஷன் இருக்குல்ல, தேர்தல், அது எல்லாத்தையும் வெயில் காலத்தில் வச்சிருவான். ஏன் வெயில் காலத்தில் வச்சா இருந்தா இந்த சாலையிலே அப்படியே நடந்து போய் பூத்துக்கு போய் ஓட்டு போட்டு வந்துடுவேன். ஆனால் இதே மழை காலத்தில் வச்சா நீ இடுப்பு அளவு இல்லை முட்டி அளவு இல்லை கால் அளவு தண்ணியில் போகணும். அப்போ தெரிஞ்சிடும் இந்த பரதேசிக்கா நம்ம ஓட்டு போடணும்னு தெரிஞ்சிடும். என் தம்பி முன்னாடி பேசிட்டு போனால எம்ஆர் ராதா, அவரு ஒரு மேடையில் இந்த மாதிரி காலேஜில் பேச கூப்பிட்டாங்க அவரை. அவர் ரொம்ப வயசாயிருச்சு. வயசாயிட்டு மாடிப்படி ஏற முடியல, கார்லேருந்து இறங்கி நடந்து வந்ததுக்கே மூச்சு வாங்குது. அவரு இரா இரா அப்படின்னு, நான் கொஞ்சம் ஒரு ரெண்டு படி தானே ஏறிடலான்னு ரெண்டாவது தளத்து கூட்டு வந்து நிறுத்திட்டாங்க. நம்ம ஆளுங்க அவருக்கு முன்னாடி ஒருத்தர் பேசணும். அவர் அறிஞர் பெருமகன், நிறைய படித்தவர், மக்களுக்கு நிறைய கருத்துக்களை சொல்லுவார். இப்போ அவர் பேசணும். ஆனால் எம்ஆர் ராதா வந்துட்டுன்னா நம்ம ஆளுங்களாம் சினிமா மோகம்ல, சினிமாக்காரன் பேசணும்ல, ஏ எம்ஆர் ராதா பேசு, ஏ எம்ஆர் ராதா பேசு, எம்ஆர் ராதா பேசுன்னு. அவரு என்னால் மூச்சே வாங்க முடியல, எனக்கு எப்படிரா பேச்சு வரும்ன்ற, எனக்கு மூச்சே வரல, எனக்கு எப்படிரா பேச்சு வரும். இந்தா இங்கே உட்காந்துருக்கானே அவன் எனக்கு முன்னாடி பேசணும், நல்லா படித்தவன். அவருக்கு அவன் என்ன படிச்சிருக்கான்னு தெரியல. இந்தா என்ன படிச்சிருக்க நீனு? அவர் நான் எம்ஏ எம்ஃபில் ஆ என்னவோ படிச்சிருக்கான். அவன் நல்லா பேசுவான். ஆனால் நீ அவனை விட்டு என்ன பேச சொல்கிற? நான் ஒரு சினிமா கூத்தாடி, முகம் ஃபுல்லாக பவுட்ரு, இந்த பவுட்ரு முகம் தான் உங்களுக்குள்ளே இருக்குன்ற. அப்போ தான் அவர் அந்த வார்த்தையை சொன்னார். தொடர்ச்சியாக பொய் மட்டுமே பேசி வக்கீலா இருக்கிற ஒருத்தன் நீதிபதியான உடனேயே உண்மையை பேசுவான்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? உங்களை போல முட்டாள்கள் உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. அதிமுக எதுவும் செய்யலன்னு தெரியும், பிஜேபி எதுவும் செய்யலன்னு தெரியும். ஆனாலும் ஆனாலும் அவர்களை நம்பி அவங்க கொடுக்குற ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீ ஓட்டு போடுறப்ப உங்களை சாதியாக மதமாக இவர்கள் பிரித்து வைத்திருப்பார்கள். எப்படி வச்சிருப்பான் நுட்பமா சொல்றேன் பாரு. ஐயா அம்பேத்கர் சிலை இருக்கா? அம்பேத்கர் சிலை இருக்கா? சுதந்திரத்திற்காக போராடும் போது, விடுதலைக்காக போராடும் போது சிறையில் இருந்தாங்களா? இருந்தாங்க. சுதந்திரம் பெற்ற இந்தியாவில், விடுதலை பெற்ற இந்தியாவில் அவர் ஏன் சிறைக்குள்ள இருக்கார்? ஏன் சிறைக்குள்ள இருக்கார் அவர்? அவர் ஏன் கூண்டுக்குள்ள வச்சிருக்கீங்க? இந்த நாட்டின் இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடிய ஒரு மனிதன் விடுதலைக்கு பிறகும் அந்த நாட்டில் சிறையில் இருக்கிறான் என்றால் அவர் ஏந்திய கொள்கை, அவர் கண்ட கனவு இன்னும் பலிக்கல.
நீ பாரு, முத்துராமலிங்க தேவர், காமராஜர், வ உ சிதம்பரம் பிள்ளை, அண்ணல் அம்பேத்கர், இந்த மாதிரி சுதந்திரத்திற்கு போராடினவர் எல்லா சிலையும் சிலைக்குள்ள இருக்கும். ஏன்? காமராஜர் நாடாரு, வ உ சிதம்பரம் பிள்ளை, முத்துராமலிங்க தேவர், அண்ணல் அம்பேத்கர் தாழ்த்தப்பட்டவன் தலித்து. அதனால அவர்களே மற்ற சாதிக்காரன் வெட்டிடுவான். ஆனால் கருணாநிதி சிலையும் ஜெயலலிதா சிலையும் எம்ஜிஆர் சிலையும் எங்கேயாவது கூண்டுக்குள்ள இருந்திருக்கா? இருக்காது. ஏன்? அவர்கள்லாம் தமிழின தலைவர்னு போட்டுக்குவான். நீ பெரியாரை தந்தைன்னு சொல்லுவ, ஆனா முத்துராமலிங்க தேவரையோ வ உ சிதம்பரம் பிள்ளையோ நீ தந்தைன்னு சொல்ல மாட்ட. நீ ஜெயலலிதாவை அம்மான்னு சொல்லுவ, ஆனா வேலு நாச்சியா உனக்கு யாருன்னே தெரியாது. எங்கிருந்தோ வந்தவர்கள், இந்த இனத்திற்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் உனக்கு தந்தையாயிடுவான், அம்மாவாயிடுவான், பெரியப்பாவாயிடுவான், உன் இன உறவாயிடுவான், அண்ணன் ஆயிடுவான், தம்பி ஆயிடுவான். ஆனால் நம் இனத்தை சேர்ந்தவர்கள், நமக்காக உழைத்தவர்கள்லாம் சாதியின் தலைவர்கள் ஆயிடுவார்கள். ஐம்பது வருடமா சாதி ஒழிச்சிருக்கோம்னு சொல்றான். ஆனால் இந்த விடுதலைக்காக போராடிய ஒரு மனிதன் அண்ணல் அம்பேத்கர், அவரை விடுதலை போராட்ட வீரராக பார்க்காமல் ஒரு சாதி வெறியனா பார்த்து இவ்வளவு பெரிய அருவாளை எடுத்துட்டு வந்து தலையை வெட்டுறான், அதை ஸ்டேட்டஸ் போடுறான். அவன் யார் என்று அவன் இன்னொரு சாதிக்காரன். அவன் தலையை வெட்டினார்ல, அவருக்காகவும் சேர்த்துதான் அவன் ஓட்டுரிமைக்காக அரச அரசியல் சாசன அமைப்பை அவர் எழுதினார். உங்களை சாதியாக இவர்கள் மதிநுட்பமாக பிரித்து வச்சிருப்பான். நாங்கள் சமூக நீதி காத்தோம் என்று சொல்லுவார்கள். ஆனா இதே இதே வடக்க வந்துட்டா ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுவார்கள், இங்க வன்னியர் அதிகமா இருக்காங்க, அவங்க ஓட்டை வாங்குறதுக்கு நம்ம உழைக்கணும்னு. இவங்க தான் சாதி ஒழிச்சவங்க. ஆதி தமிழ் குடியை எவனை தாழ்த்தப்பட்டவன் தலித் என்று சொல்லுகிறானோ அவனை இது வரைக்கும் ஒரு பொது தொகுதியில கூட நிறுத்தினதில்லை. ஏன்? பொது தொகுதியில இருந்தா மெஜாரிட்டி ஜாதிக்காரன் ஓட்டு போட மாட்டான். இவ்வளவுதான் இவங்க சாதி ஒழிச்சது. நீ திமுக காரனை நம்பினா உன்னை விட உலகத்துல மிகப்பெரிய முட்டாள் யாரும் கிடையாது. உயிரோட இருக்கிற மனிதர்களை விடுங்கள், உயிரோட இருக்கிற மனிதர்களை விட்டு விடுங்கள், பிணத்திற்கு இடையில் கூட இவர்கள் சமூக நீதியை பாதுகாக்கல. நீ ஒரு வன்னியர் கோனாறு படையாச்சி அவன் சுடுகாடு இருக்கும், அந்த பணத்துக்கு பக்கத்துல ஒரு தாழ்த்தப்பட்டவன் தலித்தையோ நீ புதைக்க முடியாது. மனிதர்கள் தான் ஒன்னா வாழ முடியாது, பணங்கள் கூட பக்கத்து பக்கத்துல படுக்க முடியாது. சாதி பிராமணர்கள் தெரிஞ்சுன்னா சுத்தம், தாழ்த்தப்பட்டவன் பணத்தை அந்த வழியா கூட எடுத்துட்டு போக முடியாது. சாதி. ஆனா நாங்கள் சாதியை ஒழிச்சிட்டோம், பெரியார் சமத்துவபுரம் கட்டிட்டோம். நீ பெரியார் சமத்துவபுரத்தை நாலு அடி தாண்டி நாலு கிலோமீட்டர் வந்தனா ஊரு காலனின்னு இருக்கும். இந்த அம்பேத்கர் கொடி அங்க ஏத்த விட மாட்டான், இந்த இந்த சாதிக்காரனுடைய கொடியை அங்க ஏத்த விட மாட்டான். அம்பேத்கர்னாலே இவன் தலித்து தாழ்த்தப்பட்டவனே நினைச்சிட்டு இருக்கான். விடுதலை போராட்ட வீரர்லாம் மறந்தே மறந்துட்டான். நீங்க பெரியார் சமத்துவபுரம் கட்டி பயன் கிடையாது. எப்போ ஊரும் காலனியும் ஒன்னாகுதோ அப்பதான் இந்த தேசம் உருப்படும்.
இவ்வளவுதான் எளிமையான அரசியல். இதே என் மக்கள் புரிஞ்சுக்கணும். கேவலம் கேவலம் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உங்கள் ஓட்டை விற்பதே அவமானகரமானது. இந்த நாய் போதில்ல, இந்த நாயை நீ எட்டி உதச்சிட்டு கல்லால் அடிச்சுன்னா அது உன் பக்கமே வராது. ஆனா அதுக்கு ரெண்டு நாள் நீ பிஸ்கெட்டு வாங்கி போட்டனா உன் காலை நக்கிக்கிட்டே சுத்தும். அவ்வளவுதான். ஐயா ஜெகத் ரட்சகன் எந்த நம்பிக்கையில் இருக்கிறான்னா, அஞ்சு வருஷம் இவங்களை கண்டுக்காம இருந்துட்டு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா தூக்கி போட்டா நாய் மாதிரி நக்கி கொண்டு என் சின்னத்துல வாக்கு செலுத்துவார்கள்ன்ற நம்பிக்கை தான். சொல்றதுக்கு மன்னிச்சுங்க. ஆனால் என் மக்கள் அதிகபட்சம் நாய்கள் தான். ஏன்னா நீ எல்லாத்தையும் மறந்துடுற, எவ்வளவு அடி வாங்கினாலும் மறந்துடுற அந்த ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா வரும்போது. அதனால தான் உங்கள் பிள்ளைகள் கிராமங்களிலும் சிற்றூர்களிலும் கூட்டம் போட்டு உங்களுக்கு அரசியலை போதிக்கும். அதை என் மக்கள் புரிஞ்சுக்கிட்டு எங்கள் அந்நியர் அப்சியா நஸ்ரீன் அவர்களை நிறுத்தியிருக்கோம். அவர்களுக்கு மைக்கு சின்னம் தமிழ்லேயே சொல்கிறேன். ஏன்னா ஒலி வாங்கின்னு நம்ம ஆளுக்கு தெரியவே மாட்டேங்குது. ஓட்டு கேட்டு ஒலி வாங்கி என்னப்பா ஒலி வாங்கி அப்படின்றாங்க. ஐயோ பா மைக்குப்பா அப்படின்னாதான் ஓ அப்படி சொல்லுப்பா தமிழில் நீ எனக்கு சொல்கிறாங்க. உங்களுக்கு புரியுதா? அதனால விளங்கிக்கங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரே ஒரு முறை மைக்கு சின்னத்தில் வாக்களியுங்கள். பிராங்க்லின் அவர்கள் சொன்னதுதான், கெட்டவன் எதிரி யார் என்று அரசாங்கம் சொல்லிட்டா அது போர், அதை நீங்களே கண்டுபிடிச்சிட்டா அது புரட்சி என்று சொல்றார். நாம் சொல்கிறோம், நாம் எதிரி இந்த காங்கிரஸ், திமுக, அதிமுக, பிஜேபி, அவர்களுக்கு எதிராக உங்கள் பிள்ளைகள் உங்களை நம்பி நிற்கிறார். எங்களுக்கு மைக் சின்னத்தில் வாக்களியுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நம் வெற்றியை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.